இதுதான் இந்த உலகத்திலேயே அதிக குளிர்லையும் மக்கள் வாழ்ற இடம். ரஷ்யா சைபீரியால இருக்க இந்த இடத்தோட பேர் தான் யாகுட்ஸ்க். அதிகபட்சமா இங்க மைனஸ் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ்ல இருந்து குறைஞ்சபட்சமா மைனஸ் எழுபத்தி ஒரு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இங்க குளிர் இருக்கும். இங்க வர்ற வண்டி எல்லாமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஆன்லயே இருக்கும். தப்பி தவறி ஒருவேளை ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா வண்டியோட இன்ஜினை ஸ்டார்ட் பண்றது ரொம்பவே கஷ்டமா மாறிடும். ஹாட் வாட்டர் வெளில எடுத்துட்டு போனீங்கன்னா அடுத்த செகண்டே ஐஸ் கட்டியா மாறிடும். சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில வச்சுட்டு இன்னொரு ஸ்பூன் வைக்கிறக்குள்ளேயே சாப்பாடு ஃப்ரீஸ் ஆகிரும். மீனையும் பழங்களையும் தான் இங்க இருக்க மக்கள் ஆணி அடிக்கிறதுக்கு சுத்தியலாவே யூஸ் பண்றாங்க. பத்து நிமிஷம் ட்ரெஸ் இல்லாம நீங்க வெளியே இருந்தீங்கன்னா இறந்து போறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. இருந்தும் இந்த சிட்டில மூன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இங்க வாழ்ற மக்களும் சரி விலங்குகளும் சரி டெய்லி டெய்லி ஏகப்பட்ட சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணிட்டே இருக்காங்க. உங்க ஊர் குளிரா இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா யாக்குட்ஸ்ல இருக்க மக்கள் அதை வெயிலா இருக்குன்னு சொல்லுவாங்க. <laughs> ஸோ Voice Army, உங்களால அட்லீஸ்ட் ஒரே ஒரு நாள் இந்த சிட்டில வாழ முடியுமான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாத உண்மையை தெரிஞ்சுக்க வாய்ஸ் ஆஃப் வெற்றி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் கிளம்புறேன். அது வரைக்கும் பாய்.